அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில களஸ்திர தோஷம் உள்ளவர்களுக்கு பரிகாரம் தான் இந்த காணொலியில சொல்ல போறோம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக களஸ்திர தோஷம் நீங்குது. இந்த களஸ்திர தோஷம் பத்தி நம்ம சமீப காலத்துல நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கிறார், நிறைய வீடியோக்கள் அதை பத்தி பேசியிருக்கிறார். ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் போடும்போதும் சரி, திருமண வாழ்க்கையை பத்தி வீடியோ போடும் போதும் இந்த களஸ்திர தோஷம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துது திருமண வாழ்க்கையில என்பதை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருப்பேன். குறிப்பா ஒருத்தருக்கு களஸ்திர தோஷம் இருக்குன்னாக்க லேட்டா மேரேஜ் ஆகும், 30 வயசு தாண்டியும் மேரேஜ் ஆகாம இழுத்துக்கிட்டே இருக்கும். அல்லது சீக்கிர திருமணம் என்றால் அது ஒரு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ற மாதிரியோ, அல்லது காதல் திருமணம் ஏற்பட்டு அதுல சில பிரச்சனைகளோடு இருந்து பிரிந்து திருப்பி இரண்டாம் தரத்துக்கோ போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது இந்த களஸ்திர தோஷம் இருக்கும்போது திருமண வாழ்க்கையில கூட ஒரு சதா சச்சரவுகள், பிரிவுகள், தற்காலிகமாவது பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த களஸ்திர தோஷம் போகிறதுக்கு நம்ம எந்த பரிகாரம் செய்யலாம் அப்படின்ற விஷயத்த நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதற்கு ஒரு தனி வீடியோவே போட்டுடலாம் அப்படின்ட்டு. அது வந்து எந்த ராசியா இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து மகர ராசியா இருந்தாலும் சரி, கடக ராசியா இருந்தாலும் சரி, கன்னி ராசியா இருந்தாலும் சரி, மீன ராசியா இருந்தாலும் சரி, அனைத்து 12 ராசிகளுக்குமே இந்த வீடியோ வந்து பொருத்தமா இருக்கும். உங்களுக்கு களஸ்திர தோஷம் இருக்கு அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். குறிப்பா யாருக்கெல்லாம் இந்த பரிகாரம் செய்யலாம்னா, நீண்ட நாளா திருமணம் ஆகாம இருக்கிறீங்க அப்படின்னாக்க, பெண்களாக இருந்தா கூட ஒரு 25 26 வயசுக்கு மேலேயும் திருமணம் ஆகல அப்படின்னாக்க, ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க 30 வயசு தாண்டியும் இன்னும் மேரேஜ் ஆகல அப்படின்னாக்க, மேரேஜ் ஆயிடுச்சு, திருமண வாழ்க்கையில பிரச்சனையோடு இருக்கு, பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கு வாழ்க்கை, அல்லது வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து தனித்து இருக்கிறோம், வாழ்க்கையில வந்து சதா சண்டை சச்சரவு பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னாக்க, அவர்கள் இங்க சொல்லக்கூடிய இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பா களஸ்திர தோஷத்துக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குது. ஸ்ரீரங்கம் படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதர், அரங்கநாதர், அரங்கநாயகியை தரிசிப்பதுதான் அந்த கோவில். சுக்கிரன் தான் வந்து கலஸ்திரக்காரகன், காலபுருஷ தத்துவத்தின் கலஸ்திரக்காரகன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒருத்தருடைய ஜாதகத்துல அஸ்தங்கம், நீசம் அல்லது கேதுவுடன் அல்லது ராகுவுடன் இணைந்திருக்கும் போது சுக்கிர தோஷம் ஏற்படுகிறது. இந்த சுக்கிர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த பாதிப்பை நீக்குவதற்கு ஸ்ரீரங்கம் செல்வது உங்களுக்கு களஸ்திர தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பு, மேலும் இந்த சுக்கிர தோஷத்தை இணைக்கக்கூடிய அமைப்பும் ஆகும். இந்த களஸ்திர தோஷம் என்பது முன் ஜென்மத்தில் செய்த கலஸ்திரம் சார்ந்த விஷயங்களில் செய்த தவறுகளால் வினைகளாலும் இந்த தோஷம் ஏற்படுகிறது. இந்த கணவன் மனைவி உறவு நிலை இதனால சரி இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் ஸ்ரீரங்கம் போகலாம், வெள்ளிக்கிழமை அங்க தரிசிக்கிறதுக்கு போகலாம். சுக்கிரனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பான கோவில் வந்து ஸ்ரீரங்கம் கோவில். இங்க நடைபெறக்கூடிய சேர்த்தி சேவையில் கலந்து கொண்டு, சேர்த்தி சேவை இது வந்து பாத்தீங்கன்னாக்க கோவில் நிர்வாகத்திட்ட விசாரிச்சிங்க, சேர்த்தி சேவை எப்ப செய்யறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த சேர்த்தி சேவையில வந்து கலந்து கொண்டு அங்க வந்து பூஜை செய்வது, அந்த ரங்கநாதரை தரிசிக்கிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கலஸ்திர தோஷம் நீங்கும். அதே போல சுக்கிர தோஷம் இருப்பவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்க பெண்களால் மகிழ்ச்சி இல்லை, பெண்களால் பிரச்சனைகள், அல்லது சில பேருக்கு நிறைய பெண்களுடைய உறவுகள் ஏற்படும், ஆனாலும் அவர்களால் நிம்மதி இருக்காது, ஒன்று மாற்றி ஒன்றையும் போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வீடு வாகனம் அமையாது, அமைந்தாலும் அதில் குடியிருக்க முடியாத மாதிரி சூழ்நிலை, தனித்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படும். அல்லது வீடு அல்லது வாகனத்தில் அடிக்கடி பிரச்சனைகள், பழுது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் இந்த trichy மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபாடு செய்துவிட்டு வருவது, சேர்த்தி சேவையில் கலந்து கொண்டு பூஜை செய்வது, இந்த ரங்கநாதருடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் வந்து இந்த தோஷங்கள் விலகி உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஆலயத்தோட சிறப்புகள் பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். இந்த ஆலயத்தை பத்தியும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் நான் வந்து ஹை பட்டன்ல கொடுக்குறேன், லிங்க்ல பாருங்க. கண்டிப்பா சுக்கிர தோஷத்தை போக்கும் கோவில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஒரு டீட்டெயிலான பதிவு. நான் வந்து அடிக்கடி இந்த கோவிலுக்கு செல்லக்கூடியவனாக இருக்கிறேன். கண்டிப்பா அதன் மூலம் எனக்கு நன்மைகள் நடந்திருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா வீடு, சொத்து, வாகனம்லாம் அமையல அல்லது வீடே கட்ட முடியலன்னா கூட இங்க போயிட்டு வரலாம். அது வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கும். மிக அற்புதமான ஒரு ஸ்தலம், பழங்காலத்து ஸ்தலம், நிச்சயமாக நன்மைகளை கொடுக்குது. இங்க போயிட்டு இருந்தால் ஒரு எஃபெக்ட் நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக ரங்கநாதரையும் அரங்கநாயகியும் வழிபாடு செய்து நன்மைகள் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது போக இன்னொரு சில பரிகாரமும் இந்த பதிவுல சொல்றேன், தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கண்டிப்பா அதையும் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா கணவன் மனைவி உறவு நிலை பிரிந்தவர்கள், அதே போல பிரச்சனையோடு இருப்பவர்களுக்கு ஒரு தீர்வுகள் ஏதோ ஒரு வகையில கிடைக்கணும் அந்த இறைவனுடைய அருளால.
இந்த களஸ்திர தோஷம் இருப்பவர்கள் பொறுத்தவரையிலும் இன்னொரு பரிகாரம் இருக்கு. திருமண வாழ்க்கையில சதா சச்சரவுகள், சண்டைகள் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு தற்காலிக பிரிவு தான் இருக்கு அப்படின்னாக்க நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா, ஏற்கனவே கட்டிய தாலியை கழட்டி வந்து கணவர்கிட்ட கொடுத்துட்றீங்க. கணவர் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு 3 மாசம் பிரிந்திருந்து அதன் பிறகு ஒரு கோவில்ல போயிட்டு மீண்டும் திருமணத்திற்குரிய அந்த அத்தனை சடங்குகளையும் செய்து, அந்த நாள் வந்து முக்கியமா நல்ல நாளா இருக்கணும். விவாக சக்கரத்துல கிழக்கு பார்த்த நாளாக இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா இதெல்லாம் பஞ்சாங்கத்திலே இருக்கு. லக்னம், திருமணம் செய்யக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் பாவகத்துல பாவகிரக சேர்க்கை அன்றைய தினம் இருக்கக்கூடாது. அதே போல அந்த மணப்பெண் அல்லது மணமகனுக்கு, அதாவது ரெண்டாம் தரமா நீங்க கட்டிக்கிற மாதிரிதான் இந்த தாலியை. அப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு இந்த மணப்பெண் மணமகனுக்கு வந்து சந்திராஷ்டமோ ராசியில சந்திரனோ இருக்கக்கூடாது. அந்த நாளை குறித்து நீங்க வந்து மீண்டும் ஒரு முறை திருமணம் செய்து கொள்ளலாம் அதே ஜோடி. அப்படி திருமணம் செய்து கொள்ளும் போது அந்த பழைய தாலியை வந்து கணவருடைய கையால அவர் வந்து கோவில் உண்டியல்ல போட்டுடணும். குறிப்பா கலஸ்திர தோஷம் 2 பேருக்குமே இருக்கும்போது இது ஓரளவுக்கு பரிகாரம் நிவர்த்தி ஆகும். அதே போல நான் சொன்ன இந்த ஸ்ரீரங்கம் படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதரை தரிசிச்சுட்டு வரும்போதும் உங்களுக்கு அந்த கலஸ்திரக்காரகனாக வரக்கூடிய சுக்கிரனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். அதே போல அப்படி தொடர்ந்து பிரச்சனையோட இருப்பவர்கள் காலையில் எழுந்தோடனே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 6 to 7 இந்த காலகட்டத்துல சுக்கிர காயத்ரி மந்திரம் சொல்லி மகாலட்சுமிக்கு மல்லிப்பூ சூடி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு பூஜை செய்யறது. 2 அகல் விளக்குல அல்லது நெய் தீபமோ அல்லது சுத்தமான நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ மாலை சாத்தி கற்பூர ஊதுபத்தி காட்டி சுக்கிர காயத்ரி மந்திரத்தை 6 முறை சொல்லலாம். அதுக்கப்புறம் திருமணமே ஆகல, இன்னும் நீண்ட நாளா தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து சுமங்கலி பூஜை செய்யலாம். சுமங்கலி பூஜைன்றது வெள்ளிக்கிழமை செய்யணும். இந்த வெள்ளிக்கிழமையில 6 சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு வர வச்சு அவர்களுக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருளை குடிக்கிறதுக்கு கொடுக்குறீங்க. மோரோ அல்லது தயிர் அல்லது பால் கொடுத்து அவங்களுக்கு உணவு அளிச்சு அவங்களுக்கு வந்து தாம்பூல தட்டுல வந்து மாங்கல்யம் கொடுத்து, அதாவது மாங்கல்யம், ஆடை, ஒரு ஜாக்கெட் பிட்டு, புடவை, இது மாதிரியான பழங்கள்லாம் குறித்து ஒரு 6 தாம்பூலம் நீங்க ரெடி பண்ணி 6 சுமங்கலி பெண்கள்கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கலாம். அப்போ வந்து மேக்சிமம் சீக்கிரமா மேரேஜ் ஆகிறதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பெண்களாக இருக்கீங்கன்னா வரலட்சுமி விரதம் இருந்து கூட அது மாதிரி ஒரு 6 பேருக்கு 6 சுமங்கலி பெண்களுக்கு நீங்க இந்த மாதிரி ஆடை, குங்குமம், மஞ்சள், அதே போல பாத்தீங்கன்னாக்க மாங்கல்யம் இதெல்லாம் வச்சு கொடுக்கும்போது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், சீக்கிரமாவே மேரேஜ் ஆகும். அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க செய்து பார்க்கும்போது நிச்சயமாக ஓரளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமா மேரேஜ் ஆயிடும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.